ஹாய், வாங்க, மாலை வணக்கம் எல்லாருக்கும். சூப்பராக ஒப்பட்டு, நம்ம ஊரில் ஒப்பட்டு, இங்கே போலின்னு சொல்கிறாங்க. ரைஸ் இது துவரம் பருப்பில் செய்யலாம். சூப்பராக பருப்பு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு கல் மண் எதுவுமே இல்லை, அப்படியே பளபளன்னு இருக்குது. கடலப்பருப்பு ஒத்துக்காதவங்களாம் இந்த பருப்பில் அதை விட டேஸ்ட்டாக இருக்குது துவரம் பருப்பில். இதில் ரெண்டு கப்பு ஊற வச்சுக்கலாம். இரநூறு கிராம் இருக்கும். ரெண்டு கப் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு முறை கழுவிட்டு கழுவி வேக வச்சுக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு முறை கழுவியாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். ஏன்னா பருப்புக்கு மேலே இருக்கணும். தண்ணி இருந்து வடிகட்டினோம்னா அதனுடைய சத்தெல்லாம் போயிடும். குக்கரில் வைக்காதீங்க. முடிஞ்ச அளவு இந்த மாதிரி குண்டானில் பாத்திரத்தில் வச்சு வேக வைங்க. குக்கரில் வச்சிங்கன்னா குழண்டுரும். அப்புறம் நம்ம வெல்லம் போட்டு அரைக்கக்குள்ளே அது தண்ணியாக போயிடும். அது ரெண்டே டம்ளர் தண்ணி வைங்க. இந்த ரெண்டு கப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இது இரநூறு கிராம் இருக்கும். வேகணும். அதனால ரெண்டே டம்ளர் தண்ணி, ரெண்டு கப்புக்கு ரெண்டு க ரெண்டு கப்பு பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைங்க போதும். நம்ம பார்த்துட்டே இருக்கணும். பாதி வெந்தால் போதும், பாதிக்கு மேலே வேகக்கூடாது.
இது வந்து எக்ஸ்பேண்ட் இருக்கும்.
கால் கிலோ மைதா போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டாச்சு.
மேம் வந்து நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி ஜீரோ பாயிண்ட் கூட.
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா கலந்து இது நல்லா நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். ரொம்ப ஆடாக இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி எடுத்து மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விடணும். அதுக்குள்ளே பருப்பு வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாரம்பரிய ஒப்பட்டு நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்கு கோயம்புத்தூர்லலாம் இது ஒப்பட்டு. கல்யாணம் ஆகி வந்தால் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு உக்காளி பொடி கிளறி போட்டுட்டு அடுத்தது இந்த ஒப்பட்டு தான் செஞ்சு தருவாங்க இன்னும் இப்போ வரைக்குமே. அதனால் வாங்க சூப்பராக பாரம்பரிய ஒப்பட்டு செய்யலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெய், கடலை எண்ணெயோ எந்த எண்ணெய்னாலும் சரி, கோல்டு வின்னரு, நீங்கள் சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய் இருந்தாலும், ஏன்னா எண்ணெய் ஊற்றி பிணைங்க, அப்போ தான் இந்த சாப்பிட்டு நல்லா வரும். நல்லா மாவு பிணைஞ்சிக்கணும். பாருங்க பாப்பா, நல்லா இந்த மாவு எந்த அளவுக்கு பிணையிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். மாவு நல்லா எண்ணெய் ஊற்றி இலக்கமாக பிணைஞ்சி நல்லா மேலே எண்ணெய் தடவி ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சிடணும். பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் பருப்பு பாதி வேக்காட்டில் இறக்கணும். கரெக்டாக இருக்குது. ரெண்டு டம்ளர் ஸ்லோவில் வைங்க. ஸ்பீடில் வச்சிட்டிங்கன்னா பருப்பு தீஞ்சிரும். ரெண்டு கப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சேன். பாதி வேக்காட்டில் எடுத்தால் தான் நாம் ப அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அது மாதிரியே செய்ய போகிறேன். நான் இந்த பாவு காய்ச்சி அந்த மாதிரியெல்லாம் இல்லை. வெல்லம் நல்ல வெல்லம் தான், மண்ணெல்லாம் இல்லை, நல்லா சுத்தமாக நல்லா இருக்குது.
வரும் தண்ணியே இல்லை, ஃபுல்லாக தண்ணி அப்படி இருந்தால் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. தண்ணியே இருக்காது. ஒரு கப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாதி வெந்துருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வெந்துடணும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க. தண்ணியே கொஞ்சம் கூட இல்லை, நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அடிக்கலாம். அது எப்படி ப ஒரு ரெண்டு கப்பு துவரம் பருப்புக்கு ஒன்றரை கப்பு வெல்லம். வெல்லம் நல்லா இருந்தால் தான் இனிப்பு நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றரை கப்பு வைங்க. ரொம்ப இனிப்பு வேணாங்கிறவங்க ஒரு கப்பு வச்சுக்கோங்க. ஒரு கப்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாக போயிடும். கரெக்டாக ஒன்றரை கப்பு வைங்க. இல்லைன்னா ஒன்றே கால் கப்பு வச்சுக்கோங்க. நான் ஒன்றரை கப்பு வெல்லம் நல்லா நுணுக்கி தட்டி வச்சுருக்கேன். இப்போது நாம் எப்படி பரம் பழைய காலத்தில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி செய்யலாம். இப்போ இந்த பருப்பு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வெல்லம் போட்டு ஏலக்காய் முதல்லே போட்டுடணும். ஏலக்காய் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு அரைக்கணும். பாப்பா நல்லா ஒரு அரை மணி நேரம் மாவு பிணைஞ்சிட்டா. பிணைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. உன் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இலக்கமாக பிணைஞ்சு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிருக்கா. இது பிணையக்குள்ளே ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லைன்னா மைதா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். ஒரு ஸ்பூனு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் மைய இது சால்ட்டு, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஆட்டிக்கணும். இப்படி நசுக்குனா ஓரளவுக்கு நசுங்கணும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு பத்து ஏலக்காய் போட்டுட்டு நம்ம இந்த பருப்பை கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட்டு அந்த ஏலக்காய் நல்லா ஓட்டிக்குவோம். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றின உடனே வெல்லம் அதிலே கொட்டி அரைச்சிக்குவோம். நல்லா வெல்லத்தை தூளாக நுணுக்கணும். இப்போது நம்ம அந்த ஏலக்காய்க்காக கொஞ்சம் துவரம் பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா முழு ஏலக்காவை ஒரே ஒரு அரை கை பருப்பு போட்டு பாருங்க, ஏலக்காயே தெரியல. இது மாதிரி அரைச்சிக்கோங்க ஃபஸ்ட்டில். அவ்வளோதான். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பருப்பு இருக்கணும். நம்ம வெல்லம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னொரு ஜாரில் போட்டு வெல்லத்தை ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். ஏன்னா வெல்லம் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பருப்பு நம்ம பருப்பில் போட்டு அது மையிற வரைக்கும் அரைச்சோம்னா கூழ் மாதிரி ஆகிடும். அதனால் சும்மா ஒரு ரோல் பண்ணிக்கிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாம். ஊர் வெல்லம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. வாங்கி ஒரு வருஷம் ஆக போகுது, அப்படியே இருக்குது. வெள்ளைய கலரே மாறல. இதை வந்து சும்மா ஒரு ரெண்டு ஓட்டு அந்த கட்டிங்கெல்லாம் உடையிற அளவுக்கு ஓட்டிக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நைஸாக அரைச்சிருச்சு. நாம் இப்போ வந்து பருப்பு அரைக்குள்ளே நம்ம அப்படியே எடுத்து அதில் பாதி பாதி போட்டுக்கலாம். இது எப்படியும் ரெண்டு உரல் ரெண்டு மூணு குக்கர் மூணு இதே மிக்சி ஜாரில் போடணும். பெருசில் போட்டால் அவ்வளோவா மையாது, ஒன்றும் பாதியமாக இருக்கும். அதனால் நான் சின்னதில் போட்டு சும்மா இப்படி ஒரு ரோல் அப்படி ஒரு ரோல் அவ்வளோதான். இது போல் அரைச்சிக்கணும். இப்போ வெல்லம் போட்டு அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. நம்ம வெல்லம் போட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது மூணாக போட்டுக்கலாம். நான் மூணு உரல் வரும், அதனால் மூணாக போட்டுக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா மசிச்சிருச்சு. இது நிறைய நேரம் அரைக்க தேவையில்லை. நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடும். அப்படியே கெட்டியாக இது கொல கொலன்னு நம்ம உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். இதுதான் பாரம்பரிய நம்ம ஒப்பட்டு. ஊரில் கோயம்புத்தூர், சேலம், வேலூர் தாண்டிட்டால் திருப்பத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இது ரொம்ப கல்யாணம் ஆனால் பொண்ணு மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு தருவாங்க. இங்கே மாதிரியே ஏதோ பாவை வெல்லத்தை காய்ச்சி அதில் இந்த மாவை போட்டு கிளறி அதெல்லாம் செய்யக்கூடாது. இதுதான் பாரம்பரிய ஒப்பட்டு. பாரு, நாங்கள்லாம் இது உரல் ஆட்டுவோம். ஆட்ட ஆட்ட உருண்டை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். இப்போ இன்னும் எங்கள் பேத்தி பேராண்டிக்கு தெரியாது, தெரிஞ்சால் வந்துடுவாங்க. நல்லா ஆட்டியாச்சு பாருங்கள். இது இங்கெல்லாம் மெட்ராஸெல்லாம் இது பா வெல்லத்தை கொட்டி தண்ணியை ஊற்றி காய்ச்சி இதை கொல கொலன்னு ஆட்டி அதில் ஊற்றி அதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா இதே மாதிரி தண்ணி வச்சு இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. சூப்பராக பாருங்கள். இப்போது பாருங்க, நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ ஒப்பட்டு அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி பெருசாக வேணால் பெருசாக பிடிச்சிக்கலாம், சின்னதாக வேணால் சின்னதாக பிடிச்சி நம்ம இந்த அளவுக்கு ஒட்டவே ஒட்டாது. வர வரன்னு இந்த மாதிரி ஆட்டணும். இதுதான் நமக்கு பாரம்பரிய ஒப்பட்டு. நம்ம சேலம் டிஸ்ட்ரிக் பக்கம்லாம் தருமபுரி, திருப்பத்தூர்லேருந்தே கோயம்புத்தூர் வரைக்கும் அந்த பக்கம் எல்லாமே இது ரொம்ப ஃபேமஸ். இப்படி தான் ஆட்டணும், இப்படி தான் செய்யணும். நீங்கள் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வெ வெள்ளைப்பாவு காய்ச்சி வெல்லத்தை காய்ச்சி தண்ணியை ஊற்றி அதில் இதை கொதிக்க வச்சு அது என்ன டேஸ்டெல்லாம் போயிடும். இந்த டேஸ்ட்டே தனி. ஆ இதே மாதிரி இதே அளவில் இதே போல் செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இப்போது மைதா நல்லா சன்னமாக தட்டணும். நம்ம மைதா எவ்வளோக்கு எவ்வளோ சன்னமாக தட்டி தட்டுறோமோ அதுதான் ஒப்பட்டுன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. மொத்தமாக தட்டிட்டா அந்த டேஸ்ட்டே இருக்காது. பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு பேர் தட்டி தட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு நல்லா நெய் தடவி போட்டு திருப்பி திருப்பி தீயாத எடுத்துடலாம். குடும்பமே தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. நான் கீழே உட்கார முடியாது, கால் வலி எல்லாம் அவங்களே. ஒரு கையில் தான் ரைட் ஹேண்ட் மட்டும் தான் தொடணும், லெஃப்ட்டு தொடக்கூடாது. ரைட்டு, ஆமாம், மம்மி பார்த்து செய்யுங்க. இன்னும் மெல்லிசாடா சுற்றியும் தட்டணும். இந்த எண்ணெய் தொட்டு தொட்டு மே உருண்டை குட்டி குட்டியாக பிடிக்கணும் அச்சு, ரொம்ப மெல்லீஸாக இருக்கணும். அப்படியே மேலே போத்தி எடுத்துருங்க மொத்தமாக இருந்தால். அவங்ககிட்ட வாங்கி வச்சோம், அவங்க கவர் தான் கரெக்டு. இந்த கவரில் அவ்வளோ வராது. இப்போல்லாம் வாழை இலையில தான் வா கோழியெல்லாம் விற்றுட்டோம். வாழை மரம் இல்லாத நாளே கிடையாது. இப்போ தான் நாலு வருஷமாக இல்லை கோழி வச்சுட்டு. நல்லா கோழியெல்லாம் விற்றுட்டோம். திரும்ப வாழை மரம் வச்சிட்றோம். பாருங்க கொடுங்க, இது மாதிரி தான் தட்டணும். சன்னமாக தட்டி பாப்பா மடிக்கிறா பாருங்க.
இப்போ ஓகே.
இரு இரு அம்மா மடிக்கட்டும். மேலே உருண்டையை எடுத்துடணும்டா. மேலே மீதி வருது. நல்லா கையில் எண்ணெய் தோடு நிறையா, உனக்கு ஒட்டுது பாரு.
ஆமா.
பாப்பா கையெடு. நீ நல்ல கவரில் ஃபஸ்ட்டு தேய்ச்சிருக்கலாம். அவன் கவரில் நிறைய எண்ணெய் தோடு, திரும்ப ஒட்டி வரக்கூடாது. நிறைய எண்ணெய் தொட்டு தொட்டு நெய் போட்டுக்கலாம்.
போட்டியா?
எல்லாத்துக்கும் ரொம்ப ஆசை. ம் பிரதீக்ஷா சூப்பர், மம்மிகிட்ட கொடு. அது உள்ள கோழி வச்சு தேய்ச்சிட்டியா? சூப்பர் காமி, உனக்கும் சூப்பராக இருக்குது. எங்க நல்ல காமி பாருங்க, சூப்பராக தேய்ச்சிட்டா. சரி அவ்வளோதான், நம்ம கல் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி தேய்ச்சி போடணும். பாப்பாவும் நல்லா தேய்க்கிற பாருங்க. அது மாதிரி மெல்லீஸாக தேய்க்கணும். எல்லாம் சேர்ந்து தேய்க்கிறாங்க, தேய்க்கட்டும். நம்ம அடுத்தது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு பாருங்கள். தட்டி தட்டி கொடுத்துருக்காங்க, போட்டு போட்டு எடுக்கலாம். எல்லாருக்கும் நெய் நெய் போட்டுக்கலாம். நெய் தான் நல்லாயிருக்கும். நெய் போட்டு எடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அச்சோ இன்னும் கொஞ்சம் மெல்லிசா நல்லா வேகணும். எங்கள் ரியான் பாருங்கள் என்ன சவுண்டு. அப்படியே நெய் மேலே போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் தான் அதுக்கு டேஸ்ட்டே. நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லைன்னா மேலே மைதா தீஞ்சிரும், உள்ளே மாவு நல்லா இருக்காது. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நம்ம வேக வச்சு தானே அரைக்கிறோம், சூப்பராக இருக்கும். ஸ்லோவாக வச்சு பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள் இந்த இதே மாதிரி வரும். பாரம்பரிய ஒப்பட்டு. எங்கள் ஊர் பக்கம்லாம் கல்யாணம்னா இந்த ஒப்பட்டு இல்லாத பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து இந்த ஒப்பட்டு. ஒப்பட்டு தான் ஃபஸ்ட்டு நாள். ஒப்பட்டு வச்சு பழம் போட்டு நெய் ஊற்றி பிணைஞ்சி சாப்பிட சொல்லுவாங்க இலையில ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் சாப்பாடு. இந்த ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிங்கன்னா தான் இந்த கலரில் வரும்.
ஆனால் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடும், டேஸ்ட்டே மாறிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. ஒரு நாற்பது ஒரு முப்பதுக்கு மேலே இருக்கும் ஒப்பட்டு. நானூறு கிராம் துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பில் தான் போட்டிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முந்நூறு வெல்லம், நானூறு துவரம் பருப்பு, முந்நூறு வெல்லம், மைதா ஒரு கால் கிலோ பனைஞ்சிருக்கும். மீதியானா கூட எடுத்து வச்சுக்கலான்னு. எல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் சேர்ந்து தேய்ச்சிட்டு இருக்கு. சூப்பராக ஒப்பட்டு ரெடி. பாரம்பரிய ஒப்பட்டு ரெடி பாருங்கள். இதுக்கு வந்து அந்த நெய், தம்பி நெய்யை காமி எடுத்து, ஆ அதில் வை தட்டில் ஓரமாக. ஆ இந்த நெய் போட்டு இந்த வாழைப்பழம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ணும். வில்லே எங்கள் ஊர்லெல்லாம் தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் தாண்டா கோயம்புத்தூர் எல்லாமே இந்த பா இதுதான் கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் இந்த ஒப்பட்டு இல்லாத செய்ய மாட்டாங்க. நாமளும் இது மாதிரி சாப்பிட்லாம். இந்த பழம் போட்டு நெய் ஊற்றி சூப்பராக ஒப்பட்டு போட்டு சாப்பிட்லாம். பாரம்பரிய ஒப்பட்டு ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு நாற்பது ஒப்பட்டு ரெடி ஆயிடுச்சு. நானூறு ரேஷன் பருப்பு தான், துவரம் பருப்பில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆ சொல்லுங்கடி.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.